அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத் ஹமீது மஹ்லரி ஆன்லைன் அரபிக் அகாடமியின் மூலமாக பலவிதமான வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆலிமா ஆலிம்குரிய வகுப்பு, சிறார்கள் மக்தபு மதரசா, அடிப்படை குர்ஆன் வகுப்பு, குர்ஆன் மனன வகுப்பு, இன்னும் பல பாடங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த பாடங்களுடைய வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் துருசுல் லுகத்துல் அரபியா என்கின்ற அரபு மொழியை பேசுவதற்காக உருவாக்கப்பட்டு இலக்கண நயத்துடன் பேசுவதற்காக தயார் செய்யப்பட்ட புத்தகத்தின் பாடத்தினுடைய இரண்டாவது பாடத்தை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். முந்தைய பாடங்களை பார்க்காத மாணவர்கள் கீழே கொடுக்கப்படுகின்ற லிங்கின் மூலமாக முந்தைய பாடங்களை பார்த்துவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ முதல் பாடத்தில் எதை பற்றி படிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னால், ஹாசா அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் அது மாதிரி மா மன் அப்படிங்கிற வார்த்தைகளையும் அது மாதிரி அ அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை எழுத்துக்களை வைத்து ஒரு வாக்கியம் என்பது எப்படி அமைக்கப்படுகிறது, அதனுடைய பொருட்கள் என்பது எப்படி வேறுபடுகிறது, அதில் என்னென்ன சட்டங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் முதல் பாடத்தில் நாம் பார்த்திருந்தோம். இரண்டாவது பாடத்தில் நாம் ஜாலிக்க என்கின்ற ஒரு வார்த்தையை தான் பார்க்க போகின்றோம். முதல் பாடத்திலேயே சொல்லியிருந்த இந்த ஹாதா, ஜாலிக்க, அது மாதிரி அந்த ஹூ, ஹா, இது எல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா கலிமத்துல் இஷாரா, சுற்றி காமித்து சொல்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஹாதா அப்படிங்கிறது வந்து இல் கரீப், பக்கத்தில் இருக்கிறத சுற்றி காமிக்கக்கூடியது, இது, இவன், இந்த, இதோ இப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம். இப்போ ஜாலிக்க அப்படிங்கிறது தொலைவில் உள்ள ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ ஒரு நபரையோ சுற்றி காமிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த ஜாலிக்க என்கின்ற வார்த்தை.
இந்த ஹாசா ஜாலிக்க அப்படிங்கிறது அரபு பேசுவதற்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. பொதுவாகவே எந்த மொழியாக இருந்தாலும் இந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப அவசியம் தேவை. ஏன்னா இந்த புத்தகத்தை எடுன்போம், அந்த பேனாவை கொடுன்போம், அவரை போய் பார்த்தியான்போம், இவர்கிட்ட கேட்டியா அப்படின்போம் இல்லையா? அந்த தண்ணியை எடு அப்படின்போம், இந்த கத்தியை எடு அப்படின்போம். பொதுவாகவே இந்த அது, அந்த, இது, இந்த, இவர், அவர், அது, இது அப்படிங்கிறது வந்து எல்லா மொழிகள்லேயுமே ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற வார்த்தைகளாக இருக்கிறது. அப்போ இந்த அரபு மொழியிலையும் இந்த ரெண்டு வாக்கியங்களும் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதாக இருப்பதின் காரணமாகத்தான் இதை வந்து முதல் பாடங்கள்லேயே சொல்லி கொடுத்துட்றாங்க. ஏன்னா இதை இல்லாமல் நீங்கள் ஒரு சென்டென்ஸ் வந்து கொண்டு வந்து வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ரேராகத்தான் என்ன செய்யும் இருக்கும். அப்போ புழக் புழக்கத்தில் ரொம்ப அதிகமாக இந்த வார்த்தைகள் காணப்படுகிறது. அதனால தான் இந்த ரெண்டு வார்த்தைகள் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு பாடத்தில் தெளிவுபடுத்துகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இதை தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். சரி பாருங்கள். அத்தருசு சானி, பாடம் இரண்டு. தருஸ் அப்படின்னா பாடம், சானி அப்படின்னா இரண்டு. இந்த பா இந்த புத்தகத்தினுடைய பேர் துருசுல் லுகா. அந்த புத்தகத்தினுடைய பேரை பற்றி நம்ம சொல்லும்போது கூட விளக்கம் சொல்லியிருந்தோம் இல்லையா? மொழியினுடைய பாடங்களை கொண்டது. எந்த மொழியினுடைய பாடங்கள்? அரபியா, அரபி மொழியின் பாடங்களை கொண்ட ஒரு புத்தகம்தான் இந்த துருசுலுகா. அந்த துருசுலுகாவில் இரண்டாவது பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இரண்டாவது பாடத்துக்கு கீழே ஒரு பெரிய ஹெட்டிங்காக ஒரு வார்த்தையை கொடுக்குறாங்க. அந்த வார்த்தை தான் ஜாலிக்க. இதை என்ன படிக்கணும்? ஜாலிக்க அப்படின்னு படிக்கணும். அந்த ஜாலுக்கு வந்து கடாசுபர் கொடுத்து ஜாலிக்க. ஜாலிக்க அப்படின்னு சொன்னால் அதுன்னு அர்த்தம். ஜாலிக்கன்னு சொன்னால் என்ன அர்த்தங்க? அது, அது. அது மாதிரி அவர். ஆனால் அவருக்கு இது வரும்னு இல்லை, அவருக்கு வேறு வார்த்தை இருக்குது, அது வரும், வரும்போது சொல்கிறேன். பொதுவாக சொல்கிறேன். தூரத்தில் அது அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறத பார்த்து அது அப்படின்னு சொல்லுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. எதை பார்த்து தான் சொல்லுவோம்? தூரத்தில் இருக்கிறத பார்த்தா என்னென்னு சொல்லுவோங்க நம்ம? அது அப்படின்போம் இல்லையா? அப்போ அது சரியா?
இப்போ மா மா அப்படின்னா என்னன்னு அர்த்தம். மா அப்படி மா அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கிறது. விஷயமாகிறது அப்படிங்கிற அர்த்தமாக இருக்குது, அந் ஒன்று அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, அதுபோல் என்ன அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, எது அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது, நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இந்த இடத்துல மா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன அப்படிங்கிற அர்த்தத்தை வச்சுக்கோங்க. என்ன ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாமல் கேட்குறோம்ல, இது என்ன அது என்ன அந்த இருக்க அது என்ன அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை குறித்து கேள்வி கேட்பதற்காக நாம் ஒரு என்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். என்னென்ன உடனே நீங்கள் வந்து எண்ணெயை நினச்சிடக்கூடாது. எண்ணெய்னா எண்ணெயை சொல்லலை, பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய், அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், அந்த எண்ணெயை நினச்சிடக்கூடாது. இது என்ன அப்படிங்கிற கேள்வி. என்ன இப்போ என்ன உனக்கு அப்படின்னு கேட்போமா இல்லையா? இப்போ என்ன தான் செய்யணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்போமா இல்லையா? அப்படி வரக்கூடிய ஒரு எண்ணெய். சரி பாருங்கள், மா ஜாலிக்க அது என்ன. இப்போ நட்சத்திரத்தை பார்த்து யாராவது இது என்ன அப்படின்னு கேட்போமா? இங்கே ஒரு படம் போட்டிருக்காங்களே, என்ன படம் தெரியுதா? ஸ்டார் இல்லையா? இந்த ஜாலிக்கங்கிறது இந்த ஸ்டாரை குறிக்குது. நட்சத்திரத்தை பார்த்து யாராவது ஹா ம் மா ஹாதா இது என்னன்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பக்கத்துலேயே இருக்காது. அதனுடைய இயல்பே என்ன அப்படின்னா தூரத்தில் தான் இருக்கும். அதனால தான் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று முதல்ல கொண்டு வந்து உதாரணம் காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ மா ஜாலிக்க, மா என்ன, ஜாலிக்க அது அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறோம். அதே நேரத்தில் அது என்ன, அது என்ன, அதுனா என்னங்க? அதுக்கு நேராக ஒரு புகைப்படம் இருக்கு இல்லையா, அதை பார்த்து கேட்குற மாதிரி. அப்போ அது என்ன, அது என்னதுங்க அப்படின்னா பாருங்கள், ஜாலிக்க அது நஜுமுன் நட்சத்திரம். நஜு முன் நட்சத்திரம். நஜிமு அப்படின்னு படிக்கக்கூடாது, அல்லது நஜிம் அப்படின்னு படிக்கக்கூடாது. அரபியை வந்து அதனுடைய யாராபுகளை கரெக்டான முறையில் கவனித்து படிக்கணும். ஜாலிக்க நஜிமுன் அது நத் அது நட்சத்திரம்ங்க. அது வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். நீங்கள் அது புள்ளி மாதிரி இருக்குங்கன்னு எதுவும் நினச்சிடாதீங்க, அது என்னது? அது நட்சத்திரம்ங்க. சரியா? இப்போ பாருங்கள், பக்கத்துலையும் ஒன்றையும் தூரத்தில் ஒன்றையும் வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இப்போது நம்ம படிக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு பக்கத்தில் இருக்கிறது எது அப்படின்னா பள்ளிவாசல் தான். நம்ம இப்படி தானே படிக்கிறோங்க. அப்போ நம்ம கைக்கு பக்கத்தில் எது இருக்குது? பள்ளிவாசல். கொஞ்சம் தூரத்தில் எது இருக்குது? வீடு இருக்குது இல்லையா? அப்போ பாருங்கள், அப்போ அதை வந்து கேள்வியாக கேட்கணும்னா எப்படி கேட்குறது பாருங்கள். ஹாதா இது மஸ்ஜிதுன் பள்ளிவாசல், இது அப்படின்போது பக்கத்தில் இருக்கிறது. இதை கவனித்து இது தூரமாக இருக்குது இல்லையா? அப்போ வ இன்னும், இந்த வாவுக்கு என்ன அர்த்தம் கொடுப்பீங்க? இன்னும் அப்படிங்கிற அர்த்தம் கொடுப்பீங்க. சரிங்களா? அது என்ன வாவு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். வ இன்னும், ஜாலிக அது, பைத்துன் வீடு, ஹாதா மஸ்ஜிதுன் இது பள்ளிவாசல், வ ஜாலிக வ ஜாலிக பைத்துன் இன்னும் அது வீடு. இந்த வாவுக்கு வந்து இன்னும் அப்படிங்கிற அர்த்தத்தை நீங்கள் கொடுங்க. ஏன் அங்கே இன்னும் அப்படின்னு கொடுக்கணும், அது என்ன வாவு, எதனால் இன்னும்னு அர்த்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் இன்ஷா அல்லாஹ் பாடங்கள் போக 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 உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்தும் அதே மெத்தேடில் திரும்ப கீழே ஒரு புகைப்படத்தை கொடுக்குறாங்க பாருங்கள். இங்கேயும் பக்கத்தில் ஒரு படம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி தூரத்தில் ஒரு படம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு படத்தையும் வச்சு ஒரு வாக்கியத்தை அமைக்கிறாங்க பாருங்கள். ஹாசா ஹிசானுன், ஹிசான் ஃபரஸ், இது எல்லாமே குதிரைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஹாசா இது, ஹிசானுன் குதிரை, இது என்னதுங்க? குதிரை. இது அப்படிங்கும்போது அது வந்து பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போ இது குதிரை. வ இன்னும், ஜாலிக அது, ஹிமாருன் கழுதை. வ இன்னும், ஜாலிக அது, ஹிமாருன் கழுதை. ஒத்த வார்த்தைகள் ரொம்ப முக் முக்கியம். ஒத்த வார்த்தைகளை கண்டிப்பான முறையில் எழுதுங்க. அதே நேரத்தில் மனப்பாடமும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து ஒரு புகைப்படம் கொடுக்குறாங்க பாருங்கள். இதில் வந்து இப்போ கேள்வியாக கேட்குற மாதிரி ஒரு வார்த்தையை அமைக்கிறாங்க. நாம் கேள்விக்குரிய எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத போன பாடத்திலே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? மா அப்படிங்கிறதும் கேள்விக்குள்ளது தான், அ அப்படிங்கிறதும் கேள்விக்குள்ளது தான். ஆனால் ரெண்டு கேள்விக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படிங்கன்னா, மா அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அறவே தெரியாமல் இருக்கும்போது கேட்கக்கூடியது. அ அப்படிங்கிறது ஒரு விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு அதில் லேசான ஒரு சந்தேகம் இருந்தால் கேட்கக்கூடியதுக்கு தான் அ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? பாருங்கள், அசாலிக்க இது, இது இல்லை அது, அ ஜாலிக்க அது, கல்புன் நாயா, அ ஜாலிக்க கல்புன் அது நாயா. சரிங்களா? அப்போ அ வந்துருச்சு, ஜாலிக்க வந்துருச்சு, அதுவா நாயா அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்க முடியாது. அ அப்படின்னா அந்த கேள்விக்குள்ளது தானே. அப்போ வந்து அதை சேர்த்து தானே இந்த ஜாலிக்கோட சேர்த்து தானே அர்த்தம் வைக்கணும் அப்படின்னு கேட்டால் ஜாலிக்கோட சேர்த்து என்ன செய்ய முடியாது, அர்த்தத்தை வைக்க முடியாது. கடைசி வார்த்தையை சொன்னால் தான் அந்த கேள்விக்குரிய விஷயம் என்ன செய்யும், அந்த கேள்விக்குரிய அந்த குறியீடு வந்து வெளிப்படும். சரிங்களா? அதனால தான் வந்து கித்தாப்பில் கூட பாருங்கள், அந்த கல்புனில் கொண்டு போய் தான் கேள்விக்குறியை போட்டிருப்பாங்க. ஆவுலேயே கேள்விக்குறியை போட முடியுமா? அது கேள்விக்குரிய வார்த்தை எழுத்து, அதனால் அங்கே கேள்விக்குறியை போட முடியுமான்னு கேட்டால் அங்கே என்ன செய்ய முடியாது, போட முடியாது. அப்போ பாருங்கள், அசாலிக்க கல்புன் அது நாயா, லா இல்லை. முதல்ல அது நாய் இல்லை அப்படிங்கிறத நஃபி செய்யணும், இல்லாமல் ஆக்கணும். அதுக்கு பின்னாடி தான் அது என்ன அப்படிங்கிறத சொல்லணும். எப்போ ஆவை வச்சு ஒரு ஹரப்பு வந்துருச்சோ அப்போ லாவை கொண்டு நஃபி செஞ்சுட்டு அதுக்கடுத்து அது என்னவோ அதை நாம் என்ன செய்யணும், சொல்லணும். லா இல்லை, ஜாலிக்க அது, கித்துன் பூனை. அது என்னதுங்க? அது கித்துன் பூனை. அது நாய் இல்லைங்க, பூனைங்க அது. சரிங்களா? அடுத்து மா ஜாலிக்க இது என்ன, இது இதுனே வாயில் வருது, இது இல்லை அது. மா ஜாலிக்க அது என்ன, ஜாலிக்க சரீருன் அது கட்டில். அது என்னதுங்க? அது கட்டில். சரிங்களா? இப்போ இதே ஜாலிக்க ஹாதா இந்த ரெண்டையுமே இப்போ உள்ளே கொண்டு வராங்க. இப்போ என்ன கொண்டு வராங்க? ஜாலிக்க ஹாதா ரெண்டையும் உள்ளே கொண்டு வராங்க. அதே நேரத்தில் இந்த பாடத்தில் மண்ணையும் மாவையும் உள்ளே கொண்டு வந்து பாடத்தை அமைக்கிறாங்க. இப்போ நம்ம மேலே படித்ததில் ஜாலிக்க வந்துச்சு, ஹாதா வந்துச்சு. இதில் வந்து ரெண்டு ஹர்ஃப் வந்திருக்கு, இஸ்திஃபாமனுடைய ரெண்டு ஹர்ஃப் வந்துச்சு. நல்லா கவனிச்சுக்கணும். கேள்வி கேட்பதற்கான ரெண்டு ஹர்ஃப், ரெண்டு எழுத்துக்கள். ஒன்று அ அப்படிங்கிறது, இன்னொன்று மா அப்படிங்கிறது. இந்த ரெண்டை வச்சு தான் கேள்விகளை அமைச்சாங்க ரெண்டாவது பாடத்தினுடைய முதல் பாடத்தில். இது ரெண்டாவது பாடத்தினுடைய அதே தொடர் தான். இதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பக்கத்தில் கேள்விக்குரிய வார்த்தையாக மண்ணையும் மாவையும் பயன்படுத்த போகிறாங்க. எதை பயன்படுத்துகிறாங்க? மண்ணையும் மாவையும் பயன்படுத்துவாங்க. இங்கே மண் பயன்படுத்துவாங்க, இங்கேயும் மண் பயன்படுத்துவாங்க, இங்கே மாவை பயன்படுத்துகிறாங்க. சரியா? இப்போ எப்படி நம்ம அர்த்தம் கொடுக்குறோன்னு பாருங்கள். இப்போது இங்கே ஒரு புகைப்படம் இருக்குது.
தூரத்தில் ஒரு புகைப்படம் இருக்குது, எழுத்தினுடைய பக்கத்தில் ஒரு புகைப்படம் இருக்குது. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இங்கே நிற்கிறது யார் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு மாணவர்கள் இங்கே உட்காந்துருக்காங்க. ஒரு ஆசிரியர் இங்கே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். இங்கே ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் நிற்கிறாங்க. ஒருத்தர் தொழ வைப்பதை போன்று, மெஹராப் இருப்பதை போன்று ஒரு காட்சி அமைப்பை இங்கே கொண்டு வராங்க. அப்போ நமக்கு தெரியுது இந்த படத்தில் இருப்பவர் ஆசிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த படத்தில் இருப்பது இமாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த ஆசிரியரையும் இமாமையும் வைத்து ஒரு கேள்வியை என்ன செய்கிறாங்க, உருவாக்குறாங்க. அந்த கேள்வி எப்படி, கேள்விக்குரிய சென்டென்ஸ் வந்து அமையுது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்கள். தூரத்தில் உள்ளதுக்கும் பக்கத்தில் உள்ளதுக்கும் அதை ஒரே வாக்கியமாக சொல்கிறதுக்கும் என்னென்ன எழுத்துக்கள் வந்து உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு பார்க்கணும். பாருங்கள், மன் ஹாசா. இனி போக போக ஹரக்கத்தே எங்கேயும் வராது. கவனமாக பாடத்தை படித்தா மட்டும்தான் ஹரக்கத்து இல்லாமல் படிக்க முடியும். மன் ஹாசா, இவர் யார்? இவர்னால் இந்த பக்கத்தில் இருக்கிறவர், சரிங்களா? இவர் யார்? வ இன்னும் மன் ஜாலிக்க, அவர் யார்? அவர்னால் அந்த தூரத்தில் இருப்பவர். பக்கத்தில் இருக்காரே இவர் யார்? அந்த தூரத்தில் இருக்காரே அவர் யாருங்க அப்படிங்கிறது கேள்வி. பதிலை பாருங்கள். ஹாசா இவர். இந்த இடத்துல ஹாசாவுக்கு நம்ம இதுன்னு அர்த்தம் கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா இங்கே மண்ணை கொண்டு இவர் அப்படிங்கிற மண்ணை கொண்டு கேள்வி கேட்கப்பட்டதுனால இங்கே ஹாசா அப்படிங்கிறதுக்கு இதுன்னு அர்த்தம் கொடுக்கக்கூடாது. இதே நேரத்தில் மாவை கொண்டு அங்கே கேள்வி வந்துருந்துச்சு அப்படின்னா, மேலே மாவை கொண்டு கேள்வி வந்துருந்துச்சுன்னா கீழே ஹாசா அப்படிங்கிறதுக்கு இது அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கலாம். அங்கே வந்து கேள்வி வந்து கேட்கும்போது இவர் அப்படின்னு தான், அதாவது மண் யார் இது, யார் இது அப்படிங்கிறத நம்ம அர்த்தம் கொடுக்கலாம். மண் ஹாதா யார் இது, ஒமன் தாலிக்க இன்னும் அது யார், சரிங்களா? இருந்த போதிலும் இங்கே ஹாதா அப்படிங்கிறதுக்கு இவர் அப்படிங்கிற அர்த்தமே கொடுங்க, சரிங்களா? ஹாதா இவர், முதர்ரிசுன் ஆசிரியர். ஹாதா இவர், முதர்ரிசுன் ஆசிரியர், பிள்ளைகளுக்கு வகுப்பு நடத்தக்கூடிய ஆசிரியர். வ இன்னும் ஜாலிக்க அவர் இமாமுன் மக்களுக்கு தொலை வைக்கக்கூடிய இமாம். இமாமுக்கு வந்து என்ன அர்த்தம்னா முன்னோடின்னு அர்த்தம். இமாமுக்கு என்ன அர்த்தம்? முன்னோடி என்பது அதனுடைய அர்த்தம்ங்க. சரிங்களா? அப்போ ஹாதா முதர்ரிசுன், இவர் ஆசிரியர். வ ஸாலிக இமாமுன், இன்னும் அவர் மக்களின் முன்னோடி. ஒரு இமாம்னு சொன்னால் அவர் மக்களுக்கு முன்னோடியாக இருக்கணும். தொலை வைக்கிறதுல மட்டும் முன்னோடியாக இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் மக்களுக்கு ஒரு முன்னோடியாக அவர் விளங்க வேண்டும்ங்க. சரிங்களா? அடுத்து மாசாலிக்க, அது என்ன? அதுன்னா அந்த இது, அது என்ன? இது என்னதுங்க? இது இது அப்படின்னா பாருங்கள், ஜாலிக்க அது ஹஜருன் கல், ஹஜருன் கல். இது என்னது? இது கல், ஒரு க ஒரு பாறாங்கல் அல்லது ஒரு சின்ன ஜல்லிக்கல் இருக்குல்ல, அந்த கல். சரியா? ஜாலிக்க ஹஜருன். பாருங்கள். அடுத்து அடுத்து பக்கத்தில் உள்ள மாதிரி ஒரு புகைப்படமும் தூரத்தில் உள்ள மாதிரி ஒரு புகைப்படமும். ஹாதா இது சுக்கருன் சீனி சர்க்கரை. வ இன்னும் ஜாலிக்க அது லெபனுன் பால், லெபனுன் பால். சரியா? அப்போ இன்றைக்குள்ள பாடம் என்ன அப்படின்னா, மண்ணை வைத்தும் மாவை வைத்தும் ஆவை வைத்தும் கேள்விகள்தான். ஆனால் இங்கே வேறு ஒரு வார்த்தை ஜாலிக்க என்கின்ற வார்த்தையை வச்சு இங்கே எல்லா கேள்விகளும் அமைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? முதல் பாடத்தில் ஹாதா வச்சு அமைச்சோம். இங்கே ஜாலிக்கவையும் ஹாதா ரெண்டையும் சேர்த்து வச்சு என்ன செஞ்சுருக்கிறோம், சில வார்த்தைகளை நாம் இணைத்திருக்கின்றோம். அதே நேரத்தில் அடுத்து தம்ரீன் பாருங்கள், பயிற்சி. இக்ரஅ வக்துபு, இக்ரஅ படி, வக்துபு இன்னும் எழுது. இக்ரஅ படி, வக்துபு இன்னும் எழுது. அதாவது என்ன எழுதணும் அப்படின்னு சொன்னால், இந்த வார்த்தைகளில் இந்த வாக்கியங்களில் எதுலேயுமே ஹரக்கத்து கொடுக்கப்படலை. அதாவது அதனுடைய குறியீடுகள் ரஃப லம்மு நசபு அந்த மாதிரியான குறியீடுகள் கொடுக்கப்படலை. குறியீடுகளை எழுதுங்க, இன்னும் வார்த்தைகளை படியுங்க.
தம்ரீனை வந்து நான் படிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்காது, இதில் ஒரு தர்ஜ தஜர்ருபாத், இதில் ஒரு அனுபவம் கிடைக்காது. இங்கே சில வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளை எப்படி படிக்கணுமோ அப்படி சரியான முறையில் படியுங்க. மேலே பாடத்தை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை பிழை இல்லாமல் கரெக்டான முறையில் படிக்க முடியும். அதே நேரத்தில் சரியான ஹரக்கத்துகளை இதில் நீங்கள் கொடுங்க, ஹரக்கத்தை மாற்றிடாதீங்க. பாடத்தில் பயிலக்கூடிய மாணவியர்கள், வகுப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த பாடத்தை நோட்டில் எழுதி அதற்கு ஹரக்கத் எழுதி அர்த்தம் எழுதி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய புகைப்படங்களை நீங்கள் தளத்தில் பதிவிடணும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கவனத்தில் கொண்டு வருகிறோம். சரி, அடுத்து அல் கலிமாத்துல் ஜதீதத்து. அல் கலிமாத்துல் ஜதீதத்து புதிய வார்த்தைகள். ஜதீதத்து அப்படின்னா புதியதுன்னு அர்த்தம். கதீமத்து அப்படின்னா பழையதுன்னு அர்த்தம். கலிமாத்து அப்படின்னா வார்த்தைகள். கலிமா அப்படின்னா வார்த்தை, கலிமாத்துன் அப்படின்னா கலிமாத்து அப்படின்னா வார்த்தைகள்னு அர்த்தம். ஒன்று மூணுக்கு மேலே போனாலே அது பன்மையாயிரும் இல்லையா? பாருங்கள், இமாம், முன்னோடி, ஹஜர், கல், சுக்கருன், சீனி, லெபனுன், பால், இதெல்லாம் புதிய வார்த்தைகள். இந்த பாடத்தில் நமக்கு கிடைச்ச புதுமையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளையும் நீங்கள் எழுதி வைத்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ பாடத்தை சுருக்கமாக முடிக்கிறாங்க. ரெண்டாவது பாடத்தை ஏன் சுருக்கமாக இது முடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இதில் பெரிய ஒரு வித்தியாசங்கள் என்பது இல்லை. முதல் பாடம் தான் கொஞ்சம் நீண்ட பாடமாக இருந்துச்சு. காரணம் அது ஒரு புதிய பாடம், அதில் நிறைய புதிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாவது பாடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஹீரோ லெட்டர் மட்டும்தான் மாறி இருக்கே தவிர வேறு எதுவும் மாற்றம் இல்லை. ஹீரோ லெட்டர் எது அப்படின்னா அந்த இங்கே மொதல் பாடத்தில் ஹாதானுங்கிற ஹீரோ லெட்டரை வச்சாங்க. ரெண்டாவது பாடத்தில் ஜாலிக்க அப்படிங்கிற ஒரு ஹீரோ ஹீரோ லெட்ரு. மற்ற புதிய சட்டங்கள் வந்து அங்கே எதுவும் என்ன செய்யப்படலை, சொல்லப்படலை. அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாடத்தை குயிக்காக ஒரு ரெண்டு பேஜில் என்ன செஞ்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. தம்ரீனையும் ரொம்பவே இலகுவான முறையில் முடிக்கிறாங்க. அடுத்து மூணாவது பாடம் இருக்குது, ரொம்ப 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 முக்கியமான பாடம். இந்த மூணாவது பாடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சிக்க வேண்டி இருக்கும். அதை உங்களுடைய தளங்களில் சொல்லப்படும். தளங்களில் சொல்லப்படுறதை போன்று உங்களுடைய கித்தாவை பார்த்து நீங்கள் எழுதி வைத்து கொள்ளணும். எழுதி வைத்ததற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த மூணாவது பாடம் நடத்தப்படும் போது உங்களுக்கு இது தெளிவாக புரியும் என்பதை இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க கல்வியை முழுமையான முறையிலே கற்றுக்கொண்டு சிறப்பான முறையிலே செயல்படுத்தி வாழக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நமது அகாடமியின் மூலமாக பயின்று வரக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் நம்முடைய பல வகுப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள உஸ்தாத் ஹமீது மஹ்லரி என்று கூகுளில் சர்ச் செய்யுங்கள் அல்லது யூடியூபில் சர்ச் செய்யுங்கள். எங்களுடைய பாடங்களும் பயான்களும் உங்களுக்கு மிக பயனுள்ளதை ஏற்படுத்தி தரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.